அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசியமை பலவிதமான மாந்திரீக கிரியைகளை செய்யவும் மாந்திரீக சக்திகளை பெறவும் மாந்திரீக சக்திகளை பெறவும் உதவக்கூடிய மலையாள பகவதி வசியம் செய்வது எப்படி, அதை செய்வதற்கு தேவையான மூலிகை என்ன, என்ன முறையில் அந்த தேவியை நாம் வசியம் செய்யலாம் என்பதை பற்றி இன்றைய காணொளியில் நாம் முழுமையாக காண இருக்கின்றோம். நமது மூலிகை வசியமை சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். மாந்திரீகம் சம்பந்தப்பட்ட வேலைகள், சித்து வேலைகள் இவற்றை செய்வதற்கு உங்களுக்கு இந்த மலையாள பகவதி வசியமானது பல விதங்களில் உதவியாக இருக்கும். இந்த மலையாள பகவதி வசியம் செய்ய உதவக்கூடிய மையை தயார் செய்வதற்கு நமக்கு தேவைப்படுவது பிரம்மதண்டு என்கின்ற மூலிகை. இந்த பிரம்மதண்டு மூலிகையை மங்களகரமான இடங்களில் இருந்து நாம் எடுத்து பயன்படுத்த வேண்டும். மங்களகரமான இடங்கள் என்பது புனிதமான நீர்நிலைகள், சிவ மற்றும் விநாயகர் ஆலயங்களுக்கு அருகில் இருக்கக்கூடிய பகுதிகள், புண்ணிய தீர்த்தங்கள் இருக்கக்கூடிய இடங்கள், இது போன்ற இடங்களில் இருக்கக்கூடிய பிரம்மதண்டு மூலிகைக்கு செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை நேரத்தில் குளித்து முடித்த பிறகு இடுப்பில் மட்டும் ஒரு ஆடையை அணிந்து கொண்டு பிரம்மதண்டு மூலிகைக்கு முன்பாக நின்று கொண்டு மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்ட வேண்டும். காப்பு கட்டிய பிறகு இந்த மூலிகைக்கு சந்தனமும் குங்குமமும் வைத்து அந்த மூலிகையை தொட்டு வணங்கிவிட்டு மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்களை ஆயிரத்தெட்டு முறை கூற வேண்டும். ஆயிரத்தெட்டு முறை கூறிய பிறகு இந்த மூலிகைக்கு கருப்பு நிற சேவல் கோழி பலி கொடுத்து அதனுடைய இரத்தத்தை இந்த மூலிகையை சுற்றிலும் தெளித்து தூபதீபம் காட்டி இந்த மூலிகையை அடிவேருடன் ஆணி வேருடன் பறித்து எடுத்து கொண்டு வர வேண்டும். இந்த மூலிகையை பறிப்பதற்கு பலி மட்டும் கொடுத்தால் போதும், படையலிட தேவையில்லை. எடுத்து வந்த பிரம்மதண்டு மூலிகையை பச்சையாக இருக்கும் பொழுதே நன்றாக அரைத்து அதனுடன் வழிகாட்டி மூலிகையின் வேர், நத்தைச்சூரி மூலிகை இவற்றை ஒன்றாக சேர்த்து இவற்றுடன் கோரோசனை, புனுகு, சுத்தமான குங்குமப்பூ இவைகளைச் சேர்த்து நான்கு ஜாமம் தொடர்ந்து மலையாள பகவதி மந்திரத்தை கூறிக்கொண்டு மை போல் வரும் வரை கைவிடாது அரைக்க வேண்டும். இந்த மையை அரைக்கக்கூடிய நபரினுடைய மனதில் வேறு எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல் மலையாள பகவதியை மட்டுமே மனதில் நினைத்து கொண்டு மந்திரங்களை சொல்லிக்கொண்டு அரைக்க வேண்டும். அவ்வாறு அரைத்து மை தயாரான பிறகு இதனை தங்கம் அல்லது வெள்ளிச்சிமிழில் மட்டும் எடுத்து வைத்து மலையாள பகவதியை நினைத்து பூஜைகள் செய்து பயன்படுத்தும் பொழுது நமக்கு மலையாள பகவதி வசியமாவார். இந்த மலையாள பகவதி வசிய மையை பயன்படுத்துவதனால் நீங்கள் நினைத்த மாந்திரிக வேலைகளை மிக எளிதாக செய்ய முடியும், சித்து வேலைகள் செய்ய முடியும். நமது காணொளியில் வந்துள்ள இந்த முறையை பயன்படுத்தி பிரம்மதண்டு மூலிகை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கும் நபர்கள் மை தயாரித்து பயன்படுத்தி மலையாள பகவதி வசிய மையை தயார் செய்து கொள்ளுங்கள். மலையாள பகவதி வசியத்திற்கு தேவையான மை மட்டும் தேவைப்படக்கூடிய நபர்கள் எமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து உங்களுக்கு தேவையான அளவில் வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பிறருக்கு பயன் தரும் என்றால் பகிருங்கள். மேலும் பல நல்ல காணொளிகளை உடனுக்குடன் காண எப்பொழுதும் தொடர்ந்து இணைந்திருங்கள் நமது மூலிகை வசியமை சேனலுடன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.